கழிவகற்றல். கழிவகற்றல். உடலின் கழிவுகளை தோல், சிறுநீரகங்கள், சுவாசப்பையூடு சுலபமாக அகற்றுவதற்கு பொறிமுறைகள் உண்டு. உடலின் கழிவுகளை தோல், சிறுநீரகங்கள், சுவாசப்பையூடு சுலபமாய் அகற்றுவதற்கு பொறிமுறைகள் உண்டு. பொருத்தமான அங்கத்தில் நெறிமுறைகள் உண்டு. நீ நினைக்காவிட்டாலும் அந்தந்த அங்கம் உன் ஆணை கேளாதே நடக்க அந்தந்த கழிவுகள் தானாய் அகன்றழியும். நீ நினைக்காவிட்டாலும் அந்தந்த அங்கம் உன் ஆணை கேளாதே நடக்க அந்தந்த கழிவுகள் தானாய் அகன்றழியும். அங்கங்கள் சரியாய் இயங்கு மட்டும் கழிவகற்றல் அங்கு நடந்தேறும். அங்கங்கள் சரியாய் இயங்கு மட்டும் கழிவகற்றல் அங்கு நடந்தேறும். ஆனால் மனதில் மிகும் கழிவுகளை எவ்வாறு கழிந்து ஆனால் மனதில் மிகும் கழிவுகள் எவ்வாறு கழிந்து தொலையும்? மனக்கழிவுகளை அகற்றச் சிறுநீரகங்கள், தோல், சுவாசப்பை போல விசேட அங்கும் ஏதுமில்லை. கழிவுகளை அகற்ற மனக்கழிவுகளை அகற்ற சிறுநீரகங்கள், தோல், சுவாசப்பை போல விசேட அங்கம் ஏதுமில்லை. கவியும் மனதில் கழிவுகள் அவற்றை கழிக்க வசதிகளை காணல் இலகுவில்லை. கவியும் மனதில் கழிவுகள் அவற்றை கழிக்க வசதிகள் காணல் இலகுவில்லை. எப்படி மனத்தில் எப்படி மனதில் திரண்டிருக்கும் கழிவுகளை அப்படியே அழித்திடலாம்? எப்படி மனதில் அழி திரண்டிருக்கும் கழிவுகளை அப்படியே அழித்திடலாம்? ஆன்மீகம் கலைகளுடன் விளையாட்டு சொல்லும் மிகச்சரியாம். ஆன்மீகம் கலைகளுடன் விளையாட்டு சொல்லும் மிகச்சரியாம் பயன்மிக்க வழிகள். அறிந்தவற்றை அகற்றிடவோ அறிந்து அவற்றை அகற்றிடவோ இல்லை மீள் சுழற்சி செய்து தொலைத்திடவோ முயன்றிடலாம். ஆன்மீகம் கலைகளுடன் விளையாட்டு சொல்லும் மிகச்சரியாம் பயன்மிக்க வழிகள். அறிந்தவற்றை அகற்றிடவோ இல்லை மீள் சுழற்சி செய்து தொலைத்திடவோ முயன்றிடலாம். எதனை நீ பின்பற்றுகின்றாயோ பெருமை உனக்காகும். உன்மனக் கழிவுகளை அகற்ற முயலாமல் நின்றால் உன் நிம்மதியும் நிர்மூலமாகிவிடும். உன் மனக்கழிவுகளை அகற்ற முயலாமல் நின்றிருந்தால் நின்றால் உன் நிம்மதியும் நிர்மூலமாகிவிடும். உடலின் கழிவுகளை தோல், சிறுநீரகங்கள், சுவாசப்பையோடு சுலபமாக அகற்றுவதற்கு பொறிமுறைகள் உண்டு. பொருத்தமான அங்கத்தில் நெறிமுறைகள் உண்டு. நீ நினைக்காவிட்டாலும் அந்தந்த அங்கம் உன் ஆணை கேளாதே நடக்க அந்தந்த கழிவுகளை கழிவுகள் தானாய் அகன்றழியும். அங்கங்கள் சரியாய் இயங்கு மட்டும் கழிவகற்றல் அங்கு நடந்தேறும். ஆனால் மனதில் மிகும் கழிவுகள் எவ்வாறு கழிந்து தொலையும்? ஆனால் மனதில் மிகும் கழிவுகள் எவ்வாறு கழிந்து தொலையும்? மனக்கழிவுகளை அகற்ற சிறுநீரகங்கள், தோல், சுவாசப்பை போல விசேட அங்கம் ஏதுமில்லை. மனக்கழிவுகளை அகற்ற சிறுநீரகங்கள், தோல், சுவாசப்பை போல விசேட அங்கம் ஏதுமில்லை. கவியும் மனதில் கழிவுகள் கவியும் மனதில் கழிவுகள் அவற்றை கழிக்க வசதிகளை காணல் இலகுவில்லை. எப்படி மனதில் திரண்டிருக்கும் கழிவுகளை அப்படியே அழித்திடலாம்? எப்படி மனதில் திரண்டிருக்கும் கழிவுகளை அப்படியே அழித்திடலாம்? ஆன்மீகம் கலைகளுடன் விளையாட்டு சொல்லும் மிகச்சரியாம் பயன்மிக்க வழிகள்.
அறிந்து அவற்றை அகற்றிடவோ இல்லை மீள் சுழற்சி செய்து தொலைத்திடவோ முயன்றிடலாம். எதனை நீ பின்பற்றுகின்றாயோ பெருமை உனக்காகும். உன் மனக்கழிவுகளை அகற்ற முயலாமல் நின்றால் உன் நிம்மதியும் நிர்மூலமாகிவிடும். உன் மல க உன் மனக்கழிவுகளை அகற்ற முடியா முயலாமல் நின்றால் உன் நிம்மதியும் நிர்மூலமாகிவிடும்.